அன்பு நேயர்களே இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மாதம் ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்கள் ஓம் நம சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்கள் சிம்ம ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஆக மாதமாக அமைகின்றது ஒரு சில விஷயங்கள்ல அதுல ஒன்றும் மாற்று கிடையாது என்ன இடங்கள்ல நல்ல விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் அமைப்பு வேலை இல்லை படிச்ச படிப்புக்கான சரியான வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்ற நண்பர்களுக்கு ஓரளவு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம் ஆக உத்தியோக அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் முயற்சியுங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதில் ஒரு நல்ல உயர்வு இல்லை லைக் ஒரு ப்ரமோஷன்ஸ் இல்லை ஒரு சொல்கிற அளவுக்கு சம்பள இன்க்ரிமெண்ட் இல்லை அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இல்லை அப்படின்னு சொன்னாலும் பெரிதாக கஷ்டப்படுகிற இடத்துல இருந்த வேலை அமைப்புகள் கொஞ்சம் கஷ்டப்படாமல் அப்படின்னு நகர்ந்துடுற அமைப்புகளில் வரும் ஆக உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் நல்ல ஓட்டம் கிடைக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமைகின்றது ஆக தொழில் ஓட்டம் மிக சிறப்பாக அமையும் அதற்கான வருவாயும் மிகச்சிறப்பான முறையில் அமையும் நீங்க ஒரு கடைநிலை ஊழியராக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் உயர் அதிகாரியோடு நல்ல தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அவங்க உங்களுக்கு தோஸ்தாயிருவாங்க நட்பு வட்டாரங்கள் ஆயிடுவாங்க அதனால உங்களுடைய சில பேச்சுக்கள் உங்களுடைய உயர் அதிகாரியால் மதிக்கப்படும் அவர்களின் காதுக்கு எட்டப்படும் அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் நீங்க பிற உடன் வேலை செய்கின்ற தொழிலாளிகளை விட தனித்துவமான ஒரு ஒரு ஆளாக நீங்கள் திகழ்ந்து காட்டுவீர்கள் அது உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதையை பலரின் முன்பாக ஏற்படுத்தி காட்டும் அந்த அமைப்பு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அதே போல் அன்பு நண்பர்களே இல்லத்து அரசிகளை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டத்துல புகுந்த வீட்டில் அவர்களுடைய கரம் மேலோங்கிய வண்ணம் காணப்படும் இந்த மாமனார் மாமியார் அமைப்புகளில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள்லாம் மருமகள்களுக்கு இந்த காலகட்டத்துல குறைகின்ற மாதமாக இந்த மாதம் அமையப்படுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அது மட்டும் இல்லாமல் குறிப்பா பெண்களை பொறுத்த ஆபரண சேர்க்கைகளில் ஈடுபடுவதற்கான ஒரு நல்ல மாதம் அதிலும் குறிப்பாக ஏற்கனவே இருக்கின்ற ஒரு பழைய பொருளை கொடுத்துட்டு புது பொருளா மாற்றுறது பழைய நகையை கொடுத்துட்டு மேலே கொஞ்சம் போட்டு புது புது நகையை அதை என்ன சொல்றோம்னா மாத்துறதுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கான மிக மிக சிறப்பானது ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது அதேபோல் அன்பு நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளின் படிப்பும் மிக சிறப்பாக அமையும் சற்று மன நிறைவாக இருப்பார்கள் ஒரு சிலர்லாம் எல்லாமே கிடைக்கும் அது கிடைக்கும் பொருளாதாரம் கிடைக்கும் இது கிடைக்கும் எல்லாம் கிடைக்கும் ஆனா அந்த ஒரு மன நிறைவு இருக்காது ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அந்த வகையில் இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான மாதம் இது ஒரு விஷயம் அதனை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மராசி நேயர்களை பொறுத்த தொழில் பொருளாதாரம் ஆபரண சேர்க்கை படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்புல ஏற்றம் மன நிறைவான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான அமைப்புகள் இருக்கு தொழில் அமைப்புகளிலும் நல்ல ஏற்றங்களை காணுகின்ற அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கிடையாது அதில் குறிப்பாக அந்த ஷேர் மார்க்கெட் போன்ற இந்த ஊக வாணிபகங்களை செய்யக்கூடியவர்களுக்கு கூட சின்ன சின்னதான லாபங்கள் அதுக்கு எல்லாரும் போய் அதில் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க சின்ன சின்ன லாப காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டமாகவும் இது அமைய பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்தும் கிடையாது புத்திரபாகியம் சார்ந்தும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மேன்மைக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மதிப்பு மரியாதை அந்தஸ்து அனைத்தும் உயர்கின்ற காலகட்டம் அரசாங்க வழியிலிருந்து சின்ன சின்ன கடன் அமைப்புகள் மானியங்கள் ஏதேனும் கிடைக்க வேண்டியது இருந்தால் அந்த மானியம்லாம் கிடைக்கிறது மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டமாகவும் இது அமையப்படுகின்றது திருமணம் போன்ற முக்கிய விஷயங்களுக்கும் இந்த மாதம் எந்த விதமான தடையும் இல்லை தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் சரி இதெல்லாம் சிறப்பு சரிங்களா இதுல எங்க கவனிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல கவனம் தேவை இந்த காலகட்டம் சின்ன சின்னதான கடன் அமைப்புகளை பெருசா சின்ன சின்னதான கடன் அமைப்புகளை ஏற்படுத்துறது மாதிரியான மாதமாக அமைகின்றது அந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனிச்சிருந்துக்கணும் ரெண்டாவதா பாத்தீங்கன்னா அப்பப்ப சின்ன சின்னதா உடல்நிலையில தொந்தரவு ஏற்பட்டு மறையும் பெரிதா போகாது அதாவது இந்த மாதம் நெகட்டிவ்னு பெருசாதவும் கிடையாது சரிங்களா உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகளும் ஏற்பட்டு மறைவது மாதிரியான மாதமாக அமையப்பெறுகின்றது ஆக பொருளாதார ரீதியாக கடன் வாங்குங்கள் கொஞ்சம் அவசிய தேவைக்கு மட்டும் வாங்குங்கள் தேவையில்லாத பெருங்கடனை உருவாக்க வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் மனசுல வச்சுக்கிடணும் இது முதல் விஷயம் ரெண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்துல உடல் நல ரீதியாகவும் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்ட நிலைகள் உண்டு இந்த மாதத்துல ஜனவரி மாதத்துல சிம்மராசினியர்களுக்கு ஆக கூடுமான வரையிலும் உடல்நிலையில கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும் அந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா போதுமானது வேற எதற்கும் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது சரிங்க பரிகாரம் இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் சிவபெருமான் வழிபாடு சனிக்கிழமைகளில் போயிட்டு பண்றது மிக மிக மேன்மை பொதுவாக திங்கட்கிழமைகளில் சிவன் வழிபாடு நல்ல மேன்மை தரும் ஆனா இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் நீங்க குறிப்பாக சனிக்கிழமைகளில் மாலை நேரத்துல போயிட்டு சிவன் வழிபாடு செய்யறது நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் தொழில் அமைப்புகள் பொருளாதார அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் உண்டு கொஞ்சம் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் அடுத்த கட்ட அடுத்த கட்டனு ஒரு நல்ல வளர்ச்சியின் கட்டங்களை எட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகளுக்கு இந்த மாதம் உங்களை கிரகநிலைகள் கொண்டு செல்லும் கோச்சாரத்தினுடைய பலன்கள் ஒரு இருபது சதவீதம் தான் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்துக்குன்னு ஒரு பலம் உண்டு அதன்படி இன்னும் கொஞ்சம் நல்ல தசா புக்திகள் நடக்குது அப்படின்னு சொன்னா உங்களுடைய வளர்ச்சி இருமடங்காகும் அதில் ஒன்றும் மாற்று இல்லை நன்றாகவே நீங்க இருப்பீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் சரிங்களா ஆக அன்பு நண்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக உண்டு இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் மீண்டும் இன்னொரு நல்ல தகவலின் அடிப்படையில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ் நன்றி வணக்கம்